குகனே, இனிமேல் நீ என் தம்பி, சீதை உன் அண்ணி, பரதன் முதலியோர் உனக்கு தம்பிகள். பரதனுக்கு பக்கத்தில் நீ துணை நிற்க வேண்டும். 14 ஆண்டுகள் 14 நாட்கள் போல் போய்விடும். குகனின் கண்கள் கண்ணீரால் பொங்கின. இராமனையும் சீதையையும் இலட்சுமணனையும் ஏற்றி கங்கை வெள்ளத்தில் ஓடம் பாய்ந்தது. குகனின் பக்தி பாடல் ஆற்றின் அலை நாதத்துடன் கலந்து ஒலித்தது. அக்கரையை அடைந்ததும் இராமன் குகனை மீண்டும் தழுவி, மனம் வருந்தாதே, மீண்டும் ஒன்று சேர்ந்து மகிழ்வோம் என்றார். குகன் கண்ணீர் மல்க கையை அசைத்தான். சித்திரகூட மலைக்கருகில் பரத்துவாச முனிவரை வணங்கி மந்தாகினி நதிக்கரையில் ஓர் ஆசிரமம் அமைத்தார்கள். காட்டின் மைதியில் இராமன் சீதையுடன் வாழத் தொடங்கினார். அப்பின்னர் யமுனா நதியைக் கண்டு மூவரும் நீராடினர். காட்டுப் பழங்களைக் கொண்டு பசியாறினர். இலட்சுமணன் மூங்கிலால் தெப்பம் கட்டி அண்ணனையும் அண்ணியையும் கடத்தினான். தம்பியின் தொண்டின் திறத்தைக் கண்டு இராமர் வியப்புற்றார். அண்ணா, தேவரடியை பற்றியவர் பிறவிக் கடலை தாண்டுவார்களே, இந்த சிறு நதியை கடப்பது பெரிதா என்று கண்ணீர் மல்க உரைத்தான் இலட்சுமணன். 6,000 வீரர்களுடன் பரதன் கங்கை கரையை அடைந்தான். படையினின் சங்கம் முழங்க நிலம் அதிர்ந்தது. இதைக் கண்டு குகன் சீற்றமடைந்தான். கதையின் அடுத்த அத்தியாயங்களை தவறாமல் கேட்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.